உலகத்தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? கடகராசி நேயர்கள் அன்பிற்கும் பாசத்திற்கும் பெயர் போனவர்கள், எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், யாரையும் எளிதில் வசப்படுத்தி விடுவீர்கள். அதே நேரத்தில் ஒரு ரயில் சிநேகிதம் கூட லைஃப் லாங் வரக்கூடிய அளவிற்கு ஒரே நாளில் பழகி அவர்களை உறவாட ஆரம்பித்து விடுவீர்கள். இதெல்லாம் தனி சிறப்பு உங்களுக்கு மட்டும்தான். மற்ற சில தனுசு ராசிக்காரர்களாம் இருக்கிறாங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் அவங்களோடலாம் போய் பழகி ஒரே நாள்லலாம் உறவாட முடியாது. ஆனால் நீங்க தான் அதற்கு தகுதியான மனிதர். சரி, தாயன்பு கூடைய, அதாவது பன்னிரெண்டு ராசிகள்ல அம்மாவுக்கு உண்டானது யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா உங்களுக்கு தான் தாய். சூரியன் வந்து தகப்பன். இந்த தாயாக இருக்கும் பொழுது எல்லார்கிட்டையும் குழந்தை மேல எப்படி ஒரு பரிவு பாசம் இருக்குமோ அது மாதிரி நீங்க எல்லார்கிட்டையும் நடந்துக்கிறதுனால உங்களை எல்லாரும் ஈஸியா பயன்படுத்திக்கிறாங்க. இந்த வரும் இரண்டரை ஆண்டுகள் அஷ்டம சனி, நல்ல திசை நடந்தா அதை பத்தி கவலை இல்லை. தீய திசாபுத்திகள் நடந்து ஆறு எட்டு பன்னிரெண்டு வேலை செஞ்சதுன்னா தேவையில்லாம எதில் நீங்கள் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னா ஜாமீன் போடுறதுல ஜாக்கிரதையா இருக்கணும். ஷூரிட்டி சொத்துக்களை கொலட்ரால் கொடுக்கறதுல ஜாக்கிரதையா இருக்கணும். அதே மாதிரி இவரை எனக்கு தெரியும், நான் சிபாரிசு செய்கிறேன், அதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஒருவருடைய பாத்திரம் அறிந்து பிச்சை இடுதல் வேண்டும் என்பது பழமொழி. நீங்கள் ஆன் the ஸ்பாட்ல அவங்களுடைய நிலைகளை பார்த்து அவங்க நடிக்கிறாரா இல்லையான்னு கூட தெரியாம உடனே எடுத்து கொடுத்துட்றீங்க. அதனால இப்போ எனக்கு தெரிஞ்சு கடக ராசிக்காரர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலுக்கு போகிறோம். அங்கே கோயிலுக்கு போகும்போது அங்கே உள்ள யாசகம் பெறக்கூடியவர்களுக்கு உடனடியாக ஒரு நூறுரூவாய் எடுத்து கொடுத்தாரு. நான் சொன்னேன், இருங்க இருங்க அவசரப்படாதீங்க, இல்லைங்க பாவமாக இருக்குது. அடடா நீங்கள் கொடுக்கறது தப்பு இல்லை, இப்போ அந்த நூறுரூவா ஒருத்தங்களுக்கு கொடுத்தீங்கல்ல, அது போய் இன்னும் எத்தனை பேரை கொண்டு வருதுன்னு பாருங்க. கோவிலில் போய் சாமியை கும்பிட்டுட்டு வெளியில் வந்து காரில் உட்கார்ந்து இருக்கும் பொழுது அங்கேருந்து காருக்கு முன்னாடி கிட்டத்தட்ட இருபது பேர் சூழ்ந்துட்டாங்க. எல்லாருக்கும் நூறு நூறுரூவா கொடுக்குற மாதிரி ரெண்டாயிரம் ரூபாய் கழிஞ்சுதான். அதே நேரத்தில் ஒரு சிலர் அந்த எப்படி செய்வாங்கன்னா, அந்த டீம் ஒட்டுமொத்த டீமுக்கு ஒரு ஹண்ட்ரடோ அல்லது டூ ஹண்ட்ரடோ கொடுத்து எல்லாரையும் டிவைட் பண்ணிக்கோங்க, ஆக தனிப்பட்ட முறைகளில் நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுக்கறது அதெல்லாம் நம்ம வந்து செய்யலாம். ரைட், இது எதுக்காக சொல்ல வரோம் அப்படின்னா, எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நீங்கள் உடனடியாக முடிவெடுக்காதீங்க, உடனடியாக ஆதங்கப்படாதீங்க, உடனடியாக கையில் இருக்கக்கூடிய செல்போனை கீழே போட்டு வீசாதீங்க. அந்த காலத்தெல்லாம் நீங்கள் ரிமோட் கண்ட்ரோலை போட்டு உடச்சிட்டு இருந்தீங்க. இப்போ விலை உயர்ந்த செல்போன்களெல்லாம் கீழே போடுறீங்க. கடகலக்கணம் கடகராசி யாராக இருந்தாலும் அதனுடைய குணங்கள் அது. அடுத்தது ஷேர் மார்க்கெட், ஷேர் ட்ரேடிங் இதெல்லாம் இப்போ அஷ்டம சனி ஜாதகத்தை பாருங்க. ரெண்டாம் பாவகம் ஐந்தாம் மாதம் அழகாக பன்னிரெண்டு பாவகங்கள் வீடியோ போட்டிருக்கனே. ஒவ்வொரு பாவகத்தினுடைய ரகசியங்கள் என்ன, ஒரு பாவகம் எதை இயக்குகிறது தெளிவாக சொல்லியிருப்போம். அந்த பாவகங்கள்லாம் போய் பாருங்க, அதெல்லாம் பார்த்துட்டு பண்ணுங்க. அதே நேரத்தில் ஆசை வார்த்தைகளை சொல்லக்கூடியவர்கள் அவங்கள உடனே நம்பாதீங்க, எங்கேயாவது இழுத்து கொண்டு போய் விட்டுட்டு போயிடுவாங்க. சரிங்களா? பாருங்கள், ஒரு காட்சிகளை உண்மைதானா, அது நிதர்சனமானது தானா, அந்த காட்சிக்கு பின்னாடி ஏதாவது ஆக்டிங் நடிப்பு இருக்கிறதா இல்லையா என்பதை பார்த்து செய்வது சிறப்பு. எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்? பேசுவதில் சில நேரங்களில் அவசரப்பட்டு படபடவென்று பேசி வாக்குறுதிகளை சொல்லிவிட்டு அதை நிறைவேற்ற முடியாமல் போகும்பொழுது தர்ம சங்கடமான சூழ்நிலை ஏற்பட்டு போன் வந்தாலும் செல்போனை எடுக்க முடியாத சூழ்நிலைக்கு ஆளாகிறீங்களே, அது வேண்டாம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஒரு வாக்குறுதி கொடுப்பதில் ஜாக்கிரதையாக இருங்கள். கடகராசி சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வாக்குறுதிகள் என்பது விலை மதிக்க முடியாததுதான். ஆனால் முடிந்தால் தான் அந்த நேரத்திலே அவர்களுக்காக நீங்க சொல்லணுங்கிற எண்ணங்கள்ல சொல்லிடாதீங்க. எதுக்கும் ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் எடுத்துக்கொள்ளுங்கள். அதன் பிறகு நான் சொல்கிறேன் என்று சாதக பாதகங்களை ஆய்வு செய்யுங்கள். அதன் பிறகு சொல்லுங்கள். எதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கடகராசி நேயர்களே, எப்பொழுதும் உணர்ச்சி வசப்படுவதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். உதவி செய்வதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் கடன் வாங்குவதில் கவனமாக இருக்க வேண்டும். நம் சக்திக்கு மீறிய கடனை வாங்கி கொண்டு அதன் வழியில துன்பப்படுவதை அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா இதெல்லாம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இன்று நம்ம கேள்வி பதில் நிகழ்ச்சியில நூற்று எழுபத்தி நான்காவது பகுதியில யாரெல்லாம் கேள்வி கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். ரைட், இந்த படைப்பிடி படப்பிடிப்பு வந்து இன்று இருபத்தி ஆறு மூணு. துலாம் lagnathil sani ragu Ketu இருந்தால் எப்படி இருக்கும்னு அந்த வீடியோவை பார்த்துருக்கிறார். லக்னத்துல my son date of birth Trichy. என்னுடைய மகன் துலாம் ராசி துலாம் லக்கணம். lagnathil sani chandiran ragu சேர்க்கை, மூணில் சுக்கிரன் நாலில். சரி, அது விட்டுருங்க. கேள்வி, லைஃப் எப்படியா இருக்கும்?
ஒரு ஒரு மா என்ன சொல்றாரு, ஒரு அம்மாவாக எனக்கு கவலையாக இருக்கிறது ஐயா. அதாவதுங்க, கோள்கள் ஒரு மனிதனை எவ்வாறு இயக்குகிறது என் அனுபவத்தில் மனம், புத்தி, சிந்தனை, செயல் இதனுடைய அனுபவத்துல தான் அது இயக்கும்னு நான் சொல்றேன். எப்படின்னு கேட்டீங்கன்னா, லக்கணத்துல சனி, இப்ப லக்கணத்தை இயக்கும். சனி பிளஸ் ragu அந்த ஆசைகளையும் பேராசைகளையும் ஊட்டும். Shani plus Rahu plus Chandiran, அப்ப அவருடைய சிந்தனைகளை அந்த செயலாக்கம் கொண்டு வரதுல தடுமாற்றங்களை உருவாக்கும். இது உண்மையா இல்லையா என்பது நீங்க கீழே கமெண்ட்ஸ்ல எழுதுங்க. இப்ப குழந்தைக்கு டேட்டா பொறுத்து கொடுத்துட்டீங்க. கேள்வி பதில் நிகழ்ச்சியில் இது போன்று சுவாரஸ்யமான கேள்விகள் கேட்டால் உங்களுக்கு பயனுள்ள பதில் வந்து கொண்டே இருக்கும். இருபத்தி நாலு ஒன்று இரண்டாயிரத்தி பதினாலு. இப்ப நம்ம பொதுவாக வீடியோக்கள் போடும் பொழுது துலாம் லக்கணத்தில் சந்திரன், ragu, Ketu, சனி கிரகங்கள் இருந்தால் எப்படி இருக்கும் என்று போட்டுவிட்டு அது மாதிரி இருக்கும் ஜாதகத்தை அவங்களுடைய கேள்விக்கு நம்ம பதில் சொல்லும் பொழுதுதான் அது உங்களுக்கு எளிமையாக புரிய வைக்க முடியும். சரிங்களா? பொதுவான பலன் உண்மைதானா, அது இந்த ஜாதகத்துல அது எந்த அளவுக்கு அப்படிங்கிறது பாருங்க. இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாலு துலாம் லக்கணம். இந்த லக்கணத்துல சனி, ragu, chandiran. சரியா? இந்த அப்படியே வாங்க பாவகத்துக்கு. இங்க லக்கணத்துல சன் ragu, செவ்வாய், chandiran. சனி வெளியில போயிருச்சா? இப்ப லக்கணத்துல சனியும் ragu இருக்குன்னு பலன் சொன்னா எப்படி? அப்ப சுவாரஸ்யமான விஷயங்கள் நான் ஒரு பதிவை போட்டிருக்கேன், அதுக்கு நீங்க ஜாதகத்தை கொடுக்குறீங்க, அது உண்மையா அப்படின்னா சனி இங்கே வெளியில வந்துருச்சு. எங்க பாக்குறது? பாவக சக்கரம். பலன் துல்லியமாக பார்ப்பதற்கு பாவகத்தை பார் அப்படின்னு சொன்னாங்க. சரியா? இவருக்கு ragu திசை, ragu லக்னத்துல இருக்கு, சந்திரனோட சேர்ந்து இருக்கு, ஹெல்த் இஷ்யூஸ் வரலாம். இப்ப அவருடைய வயசு என்னாச்சு? பத்து வயசு முடிஞ்சிருக்கு. பத்தொன்பது வயசு வரைக்கும் ragu லக்கணத்துல பிடிவாதமா இருப்பாரு. நல்ல அவர் வந்து ஆஹ் இது ஒரு ஸ்போர்ட்ஸ்ல வந்து அவனை அனுப்பி விடுங்க. அதே மாதிரி அவனுக்கு அவனுடைய லக்கணத்தையே குரு பார்க்குது. குரு பார்வை இருக்கும் பொழுது பலன்களை நாம கொஞ்சம் கவனமாக சொல்லணும். எடுத்தங்கழுத்தோன்னு சொல்லி வர முடியாது. பதினெட்டு வயசு முடியிற வரைக்கும் பையனை இயக்குவது ragu. அந்த ragu என்பது ரெட்ரோகிரேட், ரிவர்ஸ் பிளானட். அப்ப லக்னாதிபதி எங்க இருக்கு? லக்னாதிபதியும் ரெட்ரோகிரேட்ல மூன்றாம் இடத்துல இருக்கு. ரைட். அந்த மூன்றாம் பாவாதிபதியும் வக்கரமாயி ஒன்பதாம் பாவத்துல இருக்கு. அப்ப அவனுடைய செயல்பாடுகள்ல சில டிஃபரன்ஸ் பார்க்கலாம். நீங்கள் வித்தியாசமான குண இயல்புகள் உடையவர்கள் அந்த மாதிரி இருப்பாங்க. வேற ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஒரு டென்த்து படிக்கிற ரேஞ்சில் கூப்பிட்டுட்டு வாங்க, சரிங்களா? லக்னத்தில் லக்னத்தில் சனி ராகு சந்திரனா chandiran. அப்ப சனி அங்க இல்லையே, ragu chandiran மட்டும் எடுத்துக்கணும். வாழ்த்துக்கள். தனுசு லக்கண பலன்கள் அதில் கேட்டிருக்கிறாங்க சேதுராம். தனுசு லக்கணம் பதினொன்னில் சுக்கிரன், பனிரெண்டில் செவ்வாய் தனித்து இருக்க இருக்கையா மேரேஜ் லைஃப் எப்படி இருக்கும்? ஏங்க அது மாதிரி பொதுவாக கேட்டிங்கன்னா எப்படி சொல்றது? தனுசு லக்கணம் லெவன்த்து ஹவுஸில் சுக்கிரன், பன்னெண்டுல வந்து செவ்வாய். செவ்வாய் வந்து அவங்களுடைய ஓன் ஹவுஸ், சொந்த வீட்டில் இருக்கிறாங்க, எந்த தோஷமும் கிடையாது, சரிங்களா? அதே மாதிரி சுக்கிரன் வந்து பதினொன்றாம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறது. மனைவி நல்ல மனைவி அமைவாங்க, மனைவினால பெனிஃபிட் இருக்கும்னு பொதுவாக சொல்லலாம். இதெல்லாம் டேட் ஆஃப் பர்த் டைம் கொடுத்து கேட்கணுங்க. சதீஷ் எக்ஸலண்ட் சார், பட் வக்கிர பலன் சொல்லவே இல்லை sir. Please tell me about some video, I am waiting sir. அதாவதுங்க பாவக ரகசியங்களை பேசுகிறோம் அந்த வீடியோவில். பாவக ரகசியங்கள், எட்டாம் பாவகம் ஆயில், கண்டம், வம்பு வழக்கு, விபத்துக்கள். அது எட்டுக்குடையவன் மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டுலேயே இருந்தால் தப்பிச்சுக்குவாங்க. ஒரு செகண்ட் அந்த பக்கம் வண்டி போகும், பின்னாடி வந்து மரம் விழும். இதெல்லாம் சொன்னோம். வக்கரம் பெற்று விட்டால்ங்கிறதுக்கு தனி வீடியோ உதாரண ஜாதகத்துல போடுறேன். வக்கரம் பெற்ற பாவகத்தினுடைய நிலை இப்ப நிறைய வந்துகிட்டு இருக்கு, சரிங்களா? அது சீக்கிரமா வரும் சதீஷ், don't worry. மிதனம் don't, இதை செய்யாதீங்க முதல்ல. அதை பார்த்துட்டு ஹாய் சார் வணக்கம் ஜாஷ் சரண்யா சொல்லிவிட்டு சொல்லிட்டு நூத்தி அறுபத்தி ரெண்டு கேள்வி பதில் நிகழ்ச்சி ஒன்றில் கேட்டிருந்தேன், பதில் தாருங்கள். அதாவதுங்க நூத்தி அறுபத்தி ரெண்டு கேள்வி பதில நான் இனிமேல் போய் பார்க்க முடியாது, ஏன்னா டைம் கிடையாது. நான் என்ன கேட்குறேன், தங்கள் பதில் ஒன்றுதான் தற்போது ஆறுதல் அளிக்கும்னு கேட்டிருக்கிறீங்க. நீங்கள் நீங்கள் தொடர்ச்சியாக அதில் நான் சொல்லியிருப்பேன். இப்போ இன்னைக்கு பாருங்க, இருபத்தி ஆறாம் தேதி மூணாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னைக்கு பதிவு வந்து நூற்றி எழுபத்தி நாலு ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். அப்போ நூற்றி அறுபத்தி ரெண்டில் போய் நம்ம பார்க்கும்பொழுது அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதை செய்யாதீங்க தனுசு அப்படிங்கிற வீடியோ நான் வந்து பதிவு பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டாம் இடத்தில் சனி, தாய் வழி பூர்வீகமாகுமா, திருமண வரன் எப்படி அமையுமா, நீங்கள் இதெல்லாம் வந்து குழப்பமா இருக்கும். கீழே உடனே டேட்டா பர்த் டயத்தை போட்டு கேள்வியை போட்டுருங்க, சரிங்களா?
அடுத்தது பிச்சுமணி சார் வணக்கம் சார். மிதுன ராசி நீடு ராசிகள் சஜஷன். என்ன சொல்றாருன்னு புரியல. மிதுன ராசியினுடைய நீடு ராசிகள் சஜஷன்ஸ் பழைய வீடியோக்கள்லாம் நிறைய போட்டிருக்கேன். நீ என்ன கேட்குறீங்கன்னு எனக்கு புரியல. என்ன மாதிரி சஜஷன் நான் கொடுக்கறது? நிறைய கொடுத்தாச்சு. ராசியின் குறைகள் யாருமே எந்த ஜோதிடரும் குறைகள்லாம் சொல்ல மாட்டாங்க. அவன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜாக்பாட் அடிக்க போகும் ராசிகள்னு போட்டாங்கன்னா அதில் ரெண்டு லட்சம் வியூஸ் போகும். இப்போ என்னுடைய வீடியோலாம் யூடியூப்குள்ளாரே போகலை. இது வந்து டோட்டலாக வந்து ஆர்கானிக்காக உங்களை மாதிரி ஆர்வலர்கள் பார்க்குறது, ஷேர் பண்ணுறது. அதனால நம்ம அமைதியாக மன நிம்மதியாக உங்களுக்கு பேசிகிட்டு இருக்கிறோம். சரிங்களா? அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது எல்லாமே குறைகள் எல்லாம் பற்றி போய் பாருங்க, உங்களுக்கு என்ன குறைகள்லாம் இருக்குது அப்படின்னா. என்ன தொழில் செய்யலாம்? ரிஷப லக்கணம் சார், கமிஷன் பேஸ்டு பிஸ்னஸ் பண்ணலாமா? எல்லாருமே பண்ணலாங்க. கமிஷனுங்கிறது வந்து ஜாயின் பண்ணி விட்டு க கமிஷன் வாங்குறதுல மிதுனம் கன்னி நம்பர் ஒன், அடுத்தது மகரம் கும்பம், இதெல்லாம் ரெண்டு பேரும் தான். மீதி உள்ளவங்க லக்கண ரீதியாக கொஞ்சம் பார்த்து அந்த கமிஷன் பிஸ்னஸ் ஆகுமான்னு உங்கள் ஜாதகத்தை பாருங்க, சொல்கிறேன். இன்று ஒரு ஜோதிட தகவல். ஆயில்ய நட்சத்திரம், கடக ராசி, ஆயில்ய நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், ரிஷப லக்கணம். என்ன வேலை வாய்ப்புகள் கிடைக்கும்? என்ன வேலை கிடைக்கும்? அதாவதுங்க, இந்த வேலை தான் கிடைக்குங்கிறதுலாம் நம்ம ஜாதகப்படி இல்லை. எல்லா ராசி லக்கணக்காரர்களும் எல்லா வேலையிலும் இருப்பாங்க. சரிங்களா? என்ன தொழில் செய்யலாம் அப்படி வேணா நான் வீடியோ போட்டிருக்கேன். இந்த தொழிலை எடுங்க, லக்கணம் ரீதியா, ராசி ரீதியா, பத்தாம் பாவக ரீதியா எடுங்க. வேலையை நம்ம சொல்ல முடியாது. வேலை மட்டும் நீங்கள் எந்த வேலைக்கு வேணாலும் போகலாம். சரிங்களா? நூற்றி அறுபத்தி நாலு கேள்வி பதில் நிகழ்ச்சி பார்த்துட்டு சகிலா பானு அண்ணா வணக்கம், என் ஹஸ்பண்ட் டேட் ஆஃப் பர்த் தான் அனுப்பியிருக்கேன். அவருக்கு கும்ப ராசி, பூரட்டாதி நட்சத்திரம், கடக லக்கணம்னு சொன்னீங்க. இப்போ மிதுன லக்கணமா தெரியுது. ரைட், இது எது சரி? என்னுடைய டேட் ஆஃப் பர்த்துக்கு சொல்லிட்டீங்க, அவருக்கு லக்கணம் மிதுனமா கடகமா? இதை மட்டும் சொல்லுங்க. இது நடக்கணுமோ அது நடக்கும், எது நடக்குமோ அது நடக்கும். ரைட்டுங்கம்மா. இதுதான் டைம் ரெக்டிஃபிகேஷன்ஸ். நாற்பது வயதில் லக்கணம் மாறிய கதை ஒரு நண்பருக்கு போட்டோம் இல்லையா? எனக்கே முப்பத்தி ரெண்டு வயசுல லக்கணம் மாறினுச்சு.
பிஏ அஸ்ட்ராலஜி படிக்கும்போது. ஆக இந்த லக்கண சந்திப்பில் பிறந்திருப்பார். இதெல்லாம் கேள்வி பதில் நிகழ்ச்சியில் பரபரப்பாக உடனே ஆய்வு செய்ய முடியாது. நீங்கள் உங்களுக்கு வந்து ரம்ஜான்லாம் முடிஞ்ச பிறகு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்க. உங்கள் கணவரை பற்றி தெளிவாக அவருடைய கேரக்டரு எல்லாம் நான் ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்லேயே சொல்லிடுறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனை வைக்கிற வரைக்கும் பேசுவேன், சரியா? அதனால் இங்கே வந்து பத்து நிமிஷம் தான் டாப்அப் பண்ணுங்க, பத்து நிமிஷம் டைம், மறுபடியும் டாப்அப் பண்ணுங்கெல்லாம் கிடையாது. ஆக முதல்ல டைம் ரெக்டிஃபிகேஷன்ஸ்னால் அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும். அவர் யார், என்ன கேர கேரக்டர் அவர்கிட்டருந்து வெளிப்படுது, அதுதான் லக்கணத்தை தீர்மானிக்கும். புரியுதுங்களா? ரைட். டேட் ஆஃப் பர்த் டயத்தையாவது இந்த கேள்வியில் சகிலா பானு போட்டிருந்தாங்கன்னா இப்போ இது கஸ்புல்லா. இதான் கேள்வி மட்டும் கேட்காதீங்க சாமி. எப்போ கேள்வி கேட்டாலும் கீழே டேட் ஆஃப் பர்த்து டயத்தை போட்டுருங்க. அப்போ நான் உடனே சொல்லிடுவேன் இல்லையா? இது பாருங்க, இது பெண்டிங் ஆகுது. நன்றி சார், சுசிலா ராஜேந்திரன் அவர்கள். ரைட். அடுத்தது ரவிக்குமார், டேட் ஆஃப் பர்த் டயத்தை முதல்ல போட்டார், இதுதான் கரெக்ட். அப்புறம் வர்றார், குறிஞ்சிப்பாடியில் நான் கடலூர் மாவட்டத்தில் இருக்கேன், ஒய்ஃபு பணம் அனைத்தும் இழந்து விட்டார், ஏழரை சனியில் இழந்து விட்டேன், இனி வாழ்க்கை எப்படி இருக்கும் சார்? இனி ஒய்ஃப் குழந்தை உண்டா? காலம் ஃபுல்லாக தனியாக தான் இருக்கணுமா? கேள்வி கரெக்ட். வாங்க, மனைவி மக்கள் இணைவார்களா? மனைவி மக்கள் இணைவார்களா? ஏழாம் பாவாதிபதி இரண்டாம் பாவாதிபதி இது கெட்டிருந்து ஒரு ஜாதகருக்கு ஐந்தாம் பாவகம் கெட்டிருந்துச்சுன்னா பூர்வ புண்ணியம், இது போன்று பிரச்சனைகள் வரும். இரண்டாம் பாவாதிபதி கெட்டால் பணம் சம்பாதித்த பெரும் பணத்தையும் இழந்து விடுவார்கள். அதே மாதிரி லக்கணமும் லக்னாதிபதி இந்த நேரத்தில் கெடக்கூடாது. லக்கணம் எப்படி கெடும், ராசி எப்படி கெடும்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் பாருங்க. ஒரு மனைவியையும் குழந்தையையும் நம்ம வந்து பிரிஞ்சு பணத்தையும் இழந்து ஏழரை சனி மட்டுமே காரணம் சொல்லக்கூடாது. ஏழரை நாட்டு சனிங்கிறது உலகத்துல அறுபது எழுபது கோடி பேருக்கு ஏழரை நடக்கும். அப்ப எல்லாருமே மனைவி மக்களை இருந்து நடுரோட்டுக்கு வந்துருவாங்களாங்கிற கேள்வி வரும். அதெல்லாம் ஒரு பர்சன்டேஜில் எடுத்துக்கங்க. அதான் என்னுடைய அனுபவங்களை இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருஷமா நானும் லோக்கல் டிவிலெல்லாம் பேசியிருக்கேன். ஏழரைனால சம்பவங்கள் சில சம்பவங்கள் நடக்கும், புரியுதுங்களா? சில சம்பவங்கள் நமக்கு நடக்கும் பொழுது அதனால அதுக்கு இதுதான் காரணம் எடுக்கக்கூடாது. பேசிக்கலி ஒரு மனிதனுடைய ஜாதகப்படி அவனுக்கு வந்து அந்த எதிர்பார்த்தல் குறைவா இருக்கும். பாருங்க, நான் இப்போ போடுறேன், நான் சொன்ன பாயிண்ட்லாம் அதில் இருக்கான்னு பார்ப்போம். ஏழாம் பாவாதிபதி வக்ரம், ஏழுக்குடையவன் எப்போ வக்கரமாய் இருக்கோ அந்த மனைவி சைடில் வரும்பொழுது அந்த பாவாதிபதி வக்கரம் கெட்டு போச்சு. அதே மாதிரி இந்த ஜாதகத்துல ரெண்டு குடையவன் அது உச்சம் பெற்று நல்லா இருக்கு. ஆனா ரெண்டாம் பாவாதிபதி ஒரு பணம் இன்னொரு நெருப்பு இன்னொரு நெருப்பு கோளோட சேர்றது தப்பு. ஒரு நெருப்பு இன்னொரு நெருப்போட சேர்ந்து இருக்கிறது மைனஸ், சரிங்களா? ஐந்தாம் பாவாதிபதி குழந்தைக்கு உண்டான கிரகம், அது ஒன்றும் தப்பில்லை. இவர் வந்து எல்லாத்தையும் இழந்ததை திரும்ப பெறுவேனா? ஏழரை சனியில வந்து அவர் தனுசு ராசிக்காரர், லக்னாதிபதி கெட்டு போச்சு. இதுதான் சார் லக்னாதிபதி. நான் சொன்னேன் இல்லையா, இதில் மனைவி மக்களை பணத்தை இழக்கக்கூடிய அளவுக்கு உங்க லக்னாதிபதி என்ன சாமியாச்சு? உங்க லக்னாதிபதி ரெட்ரோகிரேடான கேது சேர்க்கை. அப்போ எந்த நேரத்துலையும் உங்களால அதை ஈடுகட்ட முடியல, சரி செய்ய முடியல. அடுத்தது ராசியாதிபதி நல்லா இருக்கணுமா வேண்டாமா? ராசியாதிபதி வக்ரம். அப்போ உங்களால ஒரு விஷயங்களை ஸ்ட்ராங்கா நின்று அதை சரியான முறையில உங்களால ஜெயிக்கிறதுக்கு மன துணிவும் அதை சரியான வழியை போட்டு கொடுக்கறதுக்கு ஆளும் இல்லாம போயிட்டாங்க. ஏழுக்குடையவன் வக்கரம், மனைவியினால் உங்களுக்கு சரியான வழிகாட்டுதலும் இல்லாம போயிடும். தான் இந்த கிரகத்தெல்லாம் தப்பு சொல்லாதீங்க. அப்படி பார்த்தா குரு வக்கரம் ஆயிடுச்சு, தீய வழியில போகணும்ல, தீய வழியிலெல்லாம் போகல, எல்லாத்தையும் மேனேஜ் பண்ண முடியாம போயிருப்பார். இதான் விரைவில் உங்களுக்கு பாவாதிபதி வக்கரம் பெற்றால் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வருங்கால சந்ததிகள் எதிர்காலத்துல உள்ளவங்களுக்கு நம்ம சொல்லிட்டோம்னா, இந்த ரகசியங்களை உடைச்சிட்டோம்னா பனிரெண்டு பாவக ரகசியங்களை ஓப்பன் பண்ணிட்டோம். அடுத்த வீடியோ பனிரெண்டு பாவாதிபதிகள் வக்கரம் பெற்றால் எப்படி இருக்கும், அந்த திசை நடந்தால் எப்படி இருக்கும். ஆக வக்கரம் பெற்று அது எங்க வேணாலும் இருக்கட்டும். இப்ப இவருக்கு ஏழுக்குடையவன் வக்கரம் பெற்று நாலாம் இடத்துல இருக்கு. ஏழாம் பாவாதிபதியினுடைய நிலை என்ன? மனைவி, நண்பர்கள், உறவினர்கள், கூட்டாளிகள், இந்த சொசைட்டி, அதனால் வரக்கூடிய பெனிஃபிட் எல்லாம் வக்கர வக்கரகதியில் ஆயிடுச்சு. இவருடைய லக்னாதிபதி ஆறாம் இடம் கடங்காரனுடைய ஸ்தானத்துல போய் நின்று கேதுவோட சேர்ந்துருது. ஏதாவது கூடா நட்பு கேடாய் முடிந்திருக்கும். இது போன்று உள்ளவர்கள் தன்னுடைய ஒவ்வொரு ஏழரையை மட்டுமே சொல்லக்கூடாது. ஏழரை சனி நடக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்னாடி நல்ல யோகாதிபதி தசை தான் நடந்தது. சுக்கிரன், அது செவ்வாய். கடக லக்னத்திற்கு யார் யோகாதிபதி? ஐந்து குடையவன். ஐந்து குடையவன் ஆட்சி பெற்று திக்பலம் பெற்று பத்தாம் இடத்துல இருக்கு. எந்த திசை மேல தப்பில்லை. ஏழரை இவருக்கு பேசிக்கலி அந்த எதிர்பார்த்தல் குறைவு.
சார் லக்கணம் நல்லா இருக்கணும், நல்ல பையன், லக்கணம் நல்ல லக்கணம் தான், கடக லக்கணம். லக்கணாதிபதி எங்க? ஆறாம் இடத்துல chandiran கே கேதுவோட சேர்ந்துருச்சு, ரெட்ரோகிரேட். ஆக இது மாதிரி வருங்காலத்தில் உங்களுக்கு பயனுள்ள கேள்வி இது. ஆக கண்டிப்பாக வருங்கால ஜோதிடர்கள் புரிய புரியக்கூடிய அளவுக்கு என்னுடைய அலுவலகத்தில் உட்காந்துக்கிட்டு நான் சர்வே எடுக்கிறேன் இல்லையா, இதெல்லாம் அழகாக போட்டு உடைச்சாச்சுன்னா ஃப்யூச்சரில் வருங்காலத்தில் எப்படி நம்ம இருக்கணும்னு தோணும். ஏன்னா எனக்கு லக்னாதிபதி வக்கரம் தான், எனக்கு ராசியாதிபதியும் வக்கரம், லக்னாதிபதி ராசியாதிபதி ரெண்டுமே வக்கரம் பெற்ற ஜாதகம். என்னுடைய ஜாதகத்தையும் போர்டில் போடுறேன். நான் எவ்வாறு அதிலிருந்து மீண்டு எழுந்து வந்தேன், எதிலெல்லாம் ஏமாந்து போனேன், எதிலெல்லாம் எச்சரிக்கை இல்லாமல் இருந்தேன், எதில் இன்று நான் என்ன சேர்த்து வைத்திருக்கிறேன், அனைத்தையும் ஒரு நாள் விரிவாக நம்ம பார்ப்போம். என்று உங்களுடைய ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக பகுதி நூத்தி எழுபத்தி ஐந்தில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.